கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை, ஆண்டவருடைய பிறப்பின் 8ஆம் நாள். புனித கன்னி மரியா கடவுளின் தாய் பெருவிழா. மறையுரை சிந்தனை. ஆண்டின் தொடக்க நாளில் அன்னை மரியாவை இறைவனின் தாயாக கொண்டாடும் பேற்றினை இறைவன் நமக்கு பரிசாக தந்திருக்கின்றார். இந்நாளில் கடவுளின் மக்களாகிய இஸ்ரயேலருக்கு வழங்கிய ஆசிரை புதிய இஸ்ரயேல் மக்களாகிய நமக்கும் தந்து இறைவனின் பிள்ளைகளாகவும் உரிமை பேருடையவர்களாகவும் கடவுள் தம்மை மேலும் உயர்த்தி இருக்கின்றார். ஆண்டவர் அறிவித்தபடி மரியா அனைத்தையும் தம் உள்ளத்தில் இருத்தி ஆண்டவருக்கு தன்னையே காணிக்கையாக்கியதை இந்நாள் உணர்த்துகின்றது. எனவே மலரும் புத்தாண்டில் அன்னை மரியின் அருட்கரம் நம்மை எந்நாளும் வழிநடத்த ஜெபிப்போம்.